மக்கள் குறை கேட்பு மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா மாண்புமிகு அமைச்சர் சி வே கணேசன் தலைமையில் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் திட்டக்குடி சட்டமன்ற தொகுதி இடைச்செருவாய் பகுதியில் நடைபெற்ற மக்கள் குறை கேட்பு மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா கழக மேற்கு மாவட்ட செயலாளர் மாண்புமிகு தொழிலாளர் நலன்துறை அமைச்சர் சி வே கணேசன் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது.
நீங்க யாராவது மனு வச்சிருந்தா நான் சொன்ன மாதிரி கணவன் இறந்திருந்தால் விதவை ஆதரவற்ற சான்று வாங்கினா கொண்டாந்து தாசில்தார் சப் கலெக்டர் கொடுங்க. ஓஏபி வராமல் இருந்தால் அந்த மனுவை கொடுங்க. பட்டா மாறாமல் இருந்தால் இங்கே கொடுங்க. இதை விட முக்கியமானது என்னன்னா, நம்ம முதலமைச்சர் அவர்கள் நம்ம திட்டக்குடி தொகுதியில ஐம்பத்தி ரெண்டாயிரம் பேருக்கு மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாரு. அதுல சில பேருக்கு நிறைய கொஞ்சம் பேருக்கு வராம இருக்கு. அவங்க அதை யாருக்கெல்லாம் பணம் வராம இருக்கோ வர பன்னெண்டாம் தேதி ஆவினங்குடியில இதுக்குன்னு ஒரு கூட்டம் போடுறோம். உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு ஒரு நிகழ்ச்சி வச்சிருக்கோம். அதில் கொண்டாந்து மனு கொடுத்தீங்கன்னா அங்கேயே பதிவு பண்ணி உங்களோட ரசீது கொடுத்துருவாங்க. ஒரு மாசம் ஒன்றரை மாசம் பணம் வந்துடும்.
இந்நிகழ்வில் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் பேசுகையில், தாய்மார்கள் அனைவரும் உங்களுக்கு தேவையான அனைத்து அடிப்படை வசதிகளையும் கூறுங்கள் என்றார். அதனையடுத்து பொதுமக்கள் தங்கள் கோரிக்கைகளை முன்வைத்தனர். அதன் அடிப்படையில் உடனடியாக துறை சார்ந்த அரசு அதிகாரிகளை மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அழைத்து இந்த கோரிக்கைகள் அனைத்தும் உடனடியாக விரைந்து நிறைவேற்ற வேண்டும் என்று துறை சார்ந்த அரசு அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். பின்னர் பொதுமக்களுக்கு பல்வேறு வகையான நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்பித்தார். இந்நிகழ்வில் கழக நிர்வாகிகள் மற்றும் அரசு அதிகாரிகள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
செய்தி வந்திருக்கவங்களெல்லாம் மகிழ்ச்சியோட எவ்வளவு பேர் என்னுடைய அக்கா தங்கை இடைச்சுருவாய் எவ்வளவு பேர் நான் எதிர்பார்க்கவில்லை. எல்லாருக்காகத்தான் எவ்வளவு பல முறை கொண்டு வந்திருக்கேன். எல்லாருக்கும் மீண்டும் நன்றி, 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 வணக்கம். கொஞ்சம் அப்படியே.